கலரு நல்லா இருக்கும்.
ஆமா, இது நல்லா இருக்குல்ல?
ஆ நீங்கள் சொன்ன அந்த ஸ்டோனு அது இது அது ஒரு மாதிரி.
ஏய் ஏய், அது அந்த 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 இது அது அது காமியாது.
இதா இது
ஆ அது
அதில் தான் நான் அவங்க அந்த அண்ணிட்ட காமிச்சேன்.
என்ன இருக்காது?
அந்த கிரே கலர் எடுத்தோம்ல, அது நான் உங்கள்கிட்ட அதை தானே சொன்னேன். அதில் பாருங்க நல்ல கலர், அது அந்த கலர் நல்லா தான் இருக்குது அண்ணி.
என்ன இருக்குல்ல மாமா? மாமா என்ன இருக்கு?
இந்த இருக்குல்ல, அதே சேம் கலர் தான்.
அழகா இருக்கு.
ஆ ஆஹா, இது கிரே, இது வேற மாதிரி லைட்டு, இது ஒரு மாதிரி லைட்டு, அது டார்க்கு கலரு.
இது கருப்பு இருக்கு பாருங்க, கருப்பு.
அது நல்லா பார்க்க நல்லா இருக்கு, லுக்காக இருக்குது.
எது கருப்பா?
அது
அதான் சொல்றாரு அந்த கலரா.
ஆ அது நல்லா தான் இருக்கும்.
அந்த கலர் தான் அத்தை கையில வச்சிருக்கு.
ஆ சேம் தான்.
எந்த கலரா? ஐயே வேற.
இங்க இதுதான் அது.
உழைக்காதாங்க.
இப்படிதான் இருக்கும் மாமா, இப்படிதான் இருக்கும்
இது கொஞ்சம் கலர் வேற.
அது காட்டு, உழைச்சி காட்டுது. எது?
மாமா, இப்படிதான் இருக்கும் உண்மையிலே.
அண்ணி இது வேற கலரு, அது வேற கலரு. அது டார்க்கு நல்லா, ஆ அது பளிச்சுன்னு இருக்கும், இது லைட்டாக இருக்குது.
ஆ அது கொஞ்சம் டார்க்காக இருக்குது. நீ அதை அவனை எடுத்துட்டு
சரி உட்காந்து சேலை விற்கிறதுக்கு உட்காந்துட்டு
எல்லாம் உடச்சி போட்டு நிற்க தானே.
ம்
இந்த கலர் நல்லா இருக்குமா?
ம்.
இந்த கலர் நல்லா இருக்குமா?
லே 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 லேன்னு கத்து ஜெர்சா அப்படின்னா ஆளுகள் வருவாங்க.
ம்.
சும்மா உட்காந்துருந்தா ம் ஜெர்சா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒன்று உட்கார வச்சிருந்தோம்.
ஆம் மாமா, இது நல்லா இருக்குல்ல?
ஆ
ஆ எல்லாம் நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குதா?
ம் கடைக்காரன் இப்போ வந்து நம்மளை மிதிச்சு ரெண்டு பேரையும் வெளியில தள்ளப்போறான்.
இல்ல அந்த சாதா சேலையில அந்த கோடு போட்டதை எடு பாப்போம்.
அந்த
இதா நல்லா
ஆ
அத்தைக்கு கோடு போட்டது கிடைச்சிருச்சு.
இருக்கு.
இல்ல இல்ல, அது வேற
அந்த வந்துட்டா அப்புறம் அடி வெளுக்க வர தூரம் ஓடி போயிரு நீ. ம்
நீ இது சேம் தான் இருக்குன்னு
नहीं डरेगा कहीं पे
அவன் பேக்கிங் பீஸ் எடுத்துட்டு வரான்.
ஆ
वही साड़ी के दुकान खोलने गया इधर।
கோல்டன்
ஏ நல்லா இருக்கு.
கோல்டன் பல்ல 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 பல்ல.
பளபளன்னு இருக்கு.
ஆனா நல்லா இருக்குது அண்ணி, சூப்பரா
ம்.
இந்த அக்கா என்ன அந்த கடையில தங்கிட்டாங்களோ?
சூப்பரா இருக்குது.
இல்ல கேட்கேன், எங்க இருக்குங்க?
அந்த கடை ரெண்டு எடுத்துட்டா ரெண்டாவது பார்த்துட்டு கிடக்கா.
குள்ளு குள்ளு குள்ளுன்னு செமையா இருக்குது.
இது ஏன் அப்படி இருக்கு?
ஆ அது ஒட்டி இருக்கும்ல, அந்த
இல்ல ஒட்டி இருக்கோ?
எந்த கடையில இருக்காங்க?
ஸ்டோன் ஒட்டும்ல எல்லாம்.
ம்.
அந்த ரூட்ல வார வழியில அங்கே இருக்கோம்.
என் சேலையும் இப்படி தான் அந்த ஸ்டோன் குழுது இப்படி தான் ஒட்டி
சப்பல்
அது அந்த எல்லாம் அந்த
ஒட்டி உட்காந்துருக்கும் பார்த்துக்கோங்க.
ம்.
சேவு எல்லாம் என்ன சொல்லுறது
உள்ள நம்ம மடிச்சு வைப்போம்ல, அமுக்கி பறக்கி அப்படியே ஒட்டி ஒட்டி தான் உட்காந்துருக்கும்.
ஆ உனக்குள்ள இந்த டிசைன் வராதோ இப்படி?
ஆனால் அதில் மயில் வரும்.
பட்டம்
இது
எனக்குள்ளது ஒரு மாதிரி அந்த சொர சொரப்பு கொஞ்சம்.
அந்த
ஆ இப்படி சாப்பிட்டு கிடையாதோ?
ஏன்னா இது நல்லா சாஃப்டாக இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் சொர சொர.
அக்கா வாங்க, நம்ம இங்க கலெக்ஷன்
ம்.
இன்னொன்று அந்த இது மாதிரி
ஏப்ல இங்க பார்.
நீ என்னது இது?
Golden colour.
Sorry இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்குக்கா.
கோல்டனு.
மேலே போய் நிக்க கொஞ்சம் நின்று வாரோம் நாங்க.
ஆ நீ இது பாருங்க, இது டார்க்கா, அது வேற இது வேற.
ம்.
சரி.
அக்கா உங்க அம்மாடி இதுதான் இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு.
ये सेम है ना ये दोनों?
நை அலக்கே.
हाँ हाँ.
எக்ஸ்கியூஸ் மீ, அது நல்லா இருக்குல்ல?
நீ நல்லா இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த கலர்னா நல்லா இருக்கும். உங்க அம்மாட்ட சொல்லு.
ஓ அதுவா?
இது வீட்டுல இருந்து பம்பரம் பம்பரம் விட்டு பம்பரம்.
ஆமா அது ஒரு பையா ஒய் மே திக்கா ஒய் பேட்டர்ன் மே தேக்கோ டிசைன் ஆ ரहा.
இது
அவளுக்கு அந்த டிசைன் வருதுல்ல, அவ அதை வச்சு சூஸ் பண்ணுதா.
கலரை மாதிரி கலர் காம்பினேஷன் இப்படி பார்க்கணும், ஏதாவது நல்ல கலரா.
ம்
நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி எங்க மெரூனே இந்த மாதிரி எடுங்க.
இந்த மாதிரி இது
நீங்க
ம்
இது கருப்பு தெரியும்.
உங்க அம்மா எப்படி தெரியுமா இந்த மாதிரி கேட்காங்க.
நல்லா இருக்கு, துணி நல்லா இருக்கு.
அன்னைக்கு இதே சேலையை தான் கடைக்குள்ள என்கிட்ட எவ்வளவு 2000 ரூபா சொன்னா விரிச்சு போட்டு.
எங்க அம்மா இந்த மாதிரி
ம் இதை இங்கே எப்போ எவ்வளவு நம்மகிட்ட சொல்லுதான்.
எனக்கு கோல்டன் அது நல்லா பிடிச்சிருக்கு.
எவ்வளோ கித்தி பையா?
நல்லா இருக்கு.
ஏ கித்தி?
உங்க அம்மா
1300 ரூபா என்கிட்ட எவ்வளவு சொன்னா 2000 ரூபா சொல்லிட்டான் கடைக்குள்ள பில்லு எல்லாம் போட்டு.
ஆ
நான் தான் சரி நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டேன்.
எனக்கு இதுவும் பிடிச்சிருக்கு. எனக்கு அது மஞ்சள் என்கிட்ட மஞ்சளே இல்லை.
ஆ ம் ஆனால் இது லைட்டாக இருக்கும், அழுக்கு பட்டுன்னா உடனே கரை கரை பிடிச்சிச்சுன்னா ஒன்றுத்துக்கும் ஆகாது.
நீங்க அங்க
எல்லாம் சோபி நீ கேட்ட சேலை இருந்தா போடுதாங்க பாருவா.
அக்கா அக்கா
ओ भैया, ओपन करके दिखाओ.
कलर बोलो ना.
पूरा मत ओपन करो, एक मिनट. वही है ना पैटर्न?
சேம்.
அந்த கலர் தான் நல்லா இருக்கு.
ஆமா, அந்த கலர் நல்லா தான் இருக்கு.
அந்த கலர் யூனிக்கா இருக்கு, டிஃப்ரெண்டா.
அவனை எடுத்து காட்ட சொல்லு, காட்டுவான்.
ஐயோ ஐயோ.
ஒரு சேலை வாங்குறதுக்கு எத்தனை என்னத்தை உரிச்சு போட்டிருக்கோம்.
இது அதான்.
ஒரு சேலை எடுக்கிறதுக்கு கடையே வந்து லேடிஸ் உருட்டி போட்டுருவோம். எங்கள் அம்மா கூடலாம் போனேன்னா ஒரு ரெண்டு சேலையை தூக்கிங்க, ஆ எடு எடு, வா வா வா, ஓடு ஓடு ஓடு, தூக்கிட்டு வந்து ஓடி விறு உருண்டு வந்துடுவாங்க.
ஆ.
ஏன்னா அதுக்கு மீறி நிற்க முடியாது, மயக்கம் வந்துருன்றோம் எங்கள் அம்மா.
क्या
அது ஏன் இந்த கொஞ்சம் நல்லாவே இல்லை, ஏன் அப்படி இருக்கு?
உங்க கூடலாம் நிற்கவே முடியாது அப்படின்றோம் எங்கள் அம்மா. நான் அதுக்கு தான் எங்கள் அம்மா கூட போகவே மாட்டேன் சண்டை போட்டுக்கிட்டு.
ஆ, குஞ்சாலம் வந்து நல்லாவே இல்லையே.
ब्लू है. इसका ब्लाउज कौन सा कलर है? ब्लू है क्या?